எல்லா கமாடிட்டி விலையும் ஏறிக்கிட்டே போகுது. அந்த அளவுக்கு நீங்க சேர்த்து வைக்கிற காசு மேலே போதான்னு பாருங்க. அப்போ ஃபிக்ஸட் டெபாசிட் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டா? கிடையாது. ஃபிக்ஸட் டெபாசிட்ல காசை வையுங்க, ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட்ஸுக்காக வச்சுக்கோங்க. இப்போ நீங்க ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸை எடுத்துக்கோங்க. mutual funds எவ்வளோ கொடுக்குது? இண்டெக்ஸ் கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு percent long term average returns. சரி, இன்வெஸ்ட் பண்ற எல்லாருக்குமே அந்த பன்னெண்டு பர்சன்ட் கிடைச்சிருந்தா? கிடையாது. உங்களுக்கு இதுல அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணா பன்னெண்டு பர்சன்ட் கிடைக்குதா? எஸ், கிடைக்குது. அப்போ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணா உங்களுக்கு லாசஸும் வரலாம், ப்ராஃபிட்டும் வரலாம். P P F, national savings scheme, M I S, Kisan Vikas Patra, fixed deposit இப்படியே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இல்ல இந்த சம்பளத்துல என்ன பண்ணுங்க, thirty three thirty three thirty three இப்படி நீங்க பிரிச்சுக்குங்க. உங்களுக்கு எதுவும் இஎம்ஐ இல்லை அப்படின்னாக்கா ஸோ மொதல் தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் உங்களோட நீட்ஸ். ஸோ கரண்ட் லைஃபை எப்போவுமே காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. சம்பாதிக்கிறது எதுக்கு? கரண்ட் லைஃபையும் நல்லா என்ஜாய் பண்ணணும். ஆனால் அந்த என்ஜாய்மெண்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா so inflation is a killer. Madras coffee ஹவுஸ்க்கு போய் பாருங்க, சாதாரணமாக இன்னைக்கு ஒரு காஃபியோட விலை முப்பது ரூபாய். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தஞ்சு ரூபாய், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருபது ரூபாய் இருந்திருக்கும் அது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கமாடிட்டி விலையும் ஏறிக்கிட்டே போகுது. அந்த அளவுக்கு நீங்க சேர்த்து வைக்கிற காசு மேலே போதான்னு பாருங்க, இல்லை சம்பாதிக்கிற காசு மேலே போதான்னு பாருங்க. ஆவரேஜா பார்த்தீங்கன்னாக்கா இன்ஃப்ளேஷன்ன்றது ஆறு பர்சன்ட். அட்லீஸ்ட் நீங்க இன்வெஸ்ட் பண்ற பணம் குறைஞ்சபட்சம் போஸ்ட் டேக்ஸ் ஆறு பர்சன்டேஜ் ஆவது கண்டிப்பா கொடுக்கணும். அப்படி கொடுக்கலனாக்கா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ்ல இருக்குது அப்படின்றது அர்த்தம். ஒரு உதாரணத்துக்கு பாருங்க, இன்னைக்கு சாதாரணமா ஃபிக்ஸட் டெபாசிட் எவ்வளோ? ஏழு பர்சன்ட். நீங்க ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இல்லை தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் பிராக்கெட்ல இருந்தா கூட தேர்ட்டி பர்சன்ட்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வந்துருது உங்களுக்கு. ஸோ என்ன ஆகுதுன்னா ஆறு பர்சன்ட் கம்மி ஆயிடுது அப்படின்னாலே வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ்குள்ள வந்துடுறீங்க. அப்போ ஃபிக்ஸட் டெபாசிட் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டா? கிடையாது. ஃபிக்ஸட் டெபாசிட்ல காசை வையுங்க, ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட்ஸுக்காக வச்சுக்கோங்க. வேற ஏதாவது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் நீட்ஸுக்காக ஃபிக்ஸட் டெபாசிட்ல வச்சுக்கோங்க. ஸோ ஒரு லாங் டேர்ம் அடுத்த ஒரு மூணு வருஷத்துக்கு எனக்கு தேவையில்லை, அஞ்சு வருஷத்துக்கு நான் தேவையில்லாத காசெல்லாம் எடுத்துட்டு போய் ஃபிக்ஸட் டெபாசிட்ல வைக்காதீங்க. அப்போ என்ன பண்ணலாம், நீங்க இன்ஃப்ளேஷனை தாண்டி two times at least minimum ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் டைம்ஸ் என்ன என்ன ப்ராடக்ட் இருக்குன்னு ரிசர்ச் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.
ரிசர்ச் பண்ணிட்டு அதுல இருக்கக்கூடிய ரிஸ்க் என்னன்றதை பாருங்க. அந்த ரிஸ்கை எப்படி மினிமைஸ் பண்ணலான்னு பாருங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ நீங்க ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸை எடுத்துக்கோங்க. mutual funds எவ்வளோ கொடுக்குது? இண்டெக்ஸ் கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு percent long term average returns. சரி, இன்வெஸ்ட் பண்ற எல்லாருக்குமே அந்த பன்னெண்டு பர்சன்ட் கிடைச்சிருந்தா கிடையாது. குறைஞ்சபட்சம் ஒரு மார்க்கெட் சைக்கிள் அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு வருஷம். ஸோ அஞ்சு வருஷம் வெயிட் பண்ண எல்லாருக்கும் இது கிடைச்சிருந்தா கண்டிப்பா கிடைக்குது. இதை தான் நீங்க வந்து ஒரு முதலீட்டாளரா புரிஞ்சுக்கணும். சிறு முதலீட்டாளர்களுக்கு ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட். சரி, உங்களுக்கு இதுல அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணா பன்னெண்டு பர்சன்ட் கிடைக்குதா? எஸ், கிடைக்குது. அப்போ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணா உங்களுக்கு லாசஸும் வரலாம், ப்ராஃபிட்டும் வரலாம். ஸோ மனநிலை எப்படி இருக்கணும்? அஞ்சு வருஷம் நான் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்ற மனநிலை இருந்துச்சுன்னா இது மாதிரியான ப்ராடக்டை சூஸ் பண்ணும்போது இன்ஃப்ளேஷனை தாண்டின ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது உங்களுக்கு.
சார், இப்போ இன்ஃப்ளேஷனை தாண்டின ரிட்டர்ன்னு சொல்கிறோம். இப்போ ஃபிக்ஸட் டெபாசிட் அது கொடுக்கல. கவர்மெண்ட்டோட நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது, ஃபிக்ஸடாக இன்கம் கிடைக்கிற ஸ்கீம்ஸ். அப்போ அந்த ஸ்கீம்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது தப்பு. அதுக்கு பதிலாக உங்களுக்கு லாங் டேர்ம் வேணும்னா வேற எதைங்க சார் ஒரு ஆஸ் இன்வெஸ்டராக எதை சூஸ் பண்ணுறது?
எப்பவுமே வாழ்க்கையில ஒரு பேலன்ஸ்ட் அப்ரோச்சை வச்சுக்கோங்க. நம்ம பண்ணக்கூடிய பெரிய மிஸ்டேக் எதுன்னா, ஒன்று கன்சர்வேட்டிவா இந்த எண்ட்ல இருப்போம், இல்லை அக்ரஸிவா அதுக்கு ஆப்போசிட் எண்ட்ல இருப்போம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே guaranteed returns, P P F, national saving scheme, M I S, Kisan Vikas Patra, fixed deposit இப்படியே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இல்லை ரொம்ப அக்ரஸிவான ஒரு mutual funds, stocks, bitcoins, crypto currency இப்படியே ரிட்டர்ன்ஸை மட்டுமே இம்பார்ட்டன்ட்னு தேடி தேடி போய் என்ன பண்ணுவாங்க, முதலீட்டில் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு அப்ரோச்சுமே தப்பான அப்ரோச். என்ன பண்ணணும்னாக்கா பேலன்ஸ்டா ஃபிக்ஸட் டெபாசிட்டா ஒரு உங்க நெட்வொர்த் அதுல ஒரு பத்து பர்சன்ட் வைங்க, தங்கமா அது ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வைங்க, ரியல் எஸ்டேட்டா அது ஒரு முப்பது பர்சன்ட் வைங்க, ஃபைனான்சியல் அசட்டா மியூச்சுவல் ஃபண்டா அதுல ஒரு நாற்பதோ ஒரு ஐம்பது பர்சன்ட் வைங்க. இதுல வந்து இது ஒரு தம்பு ரூல். இது இந்த தம்பு ரூல்ல உங்களோட பர்சனாலிட்டிக்கு சூட்டபிளா கொஞ்சம் ஏற்றம் கொஞ்சம் இறக்கமா வச்சுக்கோங்க, பேலன்ஸ்ட் அப்ரோச்சில் வைங்க.
சார், இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை இப்படி அசட் அலோகேஷன் பண்ணி பண்ணணுன்றீங்க. இந்த அசட் அலோகேஷன் என்னோட சம்பளத்துக்கு அடிப்படையை வச்சு பண்ணணுமா, இல்லை இதுதான் ரூலா, இப்படி இப்படி தங்கம்னா பத்து பர்சன்ட் இருக்கணும், ஃபிக்ஸட் இன்கம்னா பத்து பர்சன்ட் இருக்கணும்னு பிரிச்சுக்கணுமா, இல்லை என்னோட சம்பளத்தை வச்சு பிரிச்சுக்கணுமாங்க சார்?
உங்க சம்பளத்தை வச்சுதான் ஃபர்ஸ்ட் நீங்க அசட் அலோகேஷனை பண்ணணும். நீங்க வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள இருக்கீங்கன்னா உங்க சம்பளத்தை வச்சு பண்ணுங்க. ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் அப்படி மேல போயிட்டீங்கன்னா உங்களோட நெட்வொர்த்தை வச்சு அசட் அலோகேஷன் பண்ணுங்க. முதல்ல என்ன பண்ணுவோம், ஒரு நீங்க ஒரு முப்பதுல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்டர், உங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்பதானே வாழ்க்கையை ஆரம்பிக்கிறீங்க, ஒரு பெரிய சொத்துன்னு நீங்க சேர்த்திருக்க மாட்டீங்க. ஸோ ஒரு பெரிய சொத்துன்னு நீங்க சேரலை அப்படின்னாக்கா உங்க சம்பளத்துல என்ன பண்ணுங்க, thirty three thirty three thirty three இப்படி நீங்க பிரிச்சுக்குங்க. உங்களுக்கு எதுவும் இஎம்ஐ இல்லை அப்படின்னாக்கா ஸோ மொதல் தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் உங்களோட நீட்ஸ், பேசிக் நீட்ஸ், உங்க பேசிக் நீட்ஸை உங்க தேர்ட்டி த்ரீ பர்சன்ட்டுக்குள்ள எப்படியாவது எடுத்துட்டு வந்து நிறுத்திடுங்க. எது எது பேசிக் நீட்ஸ்? உண்ண உணவு, இருக்க இடம், உடுத்த உடை, இது எல்லாமே தேர்ட்டி த்ரீ பர்சன்ட்டை எக்ஸீட் ஆகக்கூடாது. இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே இந்த ஒரு பியர் ப்ரெஷர்னு ஒன்று இருக்கு. என் ஃப்ரெண்டு இங்கே போகிறான், வெக்கேஷன் போகிறான், என்னோட கலீக் ஒரு பெரிய கார் வாங்கியிருக்காரு, அவர் ஒரு ஃபேன்சியான மொபைல் வாங்கியிருக்காரு. ஸோ நீங்களும் உங்களுக்குமே அந்த ஆசை இருக்கும் இல்லையா? ஸோ கரண்ட் லைஃபை எப்போவுமே காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. சம்பாதிக்கிறது எதுக்கு? கரண்ட் லைஃபையும் நல்லா என்ஜாய் பண்ணணும். ஆனால் அந்த என்ஜாய்மெண்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுப்பாடு இருக்கு. முப்பத்தி மூணு பர்சன்ட். நீங்க எந்த அளவுக்கு short term wants short term wants வெக்கேஷனோ ஃபோனோ எதுவாக இருந்தாலும் அந்த தேர்ட்டி த்ரீ பர்சன்ட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்துடுங்க. அண்ட் ஃபியூச்சர் is ரொம்ப இம்பார்ட்டன்ட். என் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏர்லி ரிட்டையர்மெண்ட்டை நோக்கி போயிட்டு இருக்கீங்க. எங்க அப்பா ஐம்பது வயசு, ஐம்பத்தெட்டு கட், எங்க அப்பா அறுபது வயசு வரைக்கும் ஒர்க் பண்ணார். எத்தனை பேர் இன்னைக்கு அறுபது வயசு வரைக்கும் ஒர்க் பண்ண ரெடியா இருக்கீங்க? நாற்பத்தஞ்சுல ரிட்டையர்மெண்ட், ஐம்பதுல ரிட்டையர்மெண்ட் அப்படின்னும் போது முப்பத்தி மூணு பர்சன்ட்டை உங்க ஃபியூச்சருக்கு சேவ் பண்ணுங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஸோ நீங்க எப்படியும் நீங்க ஒரு ஐம்பத்தஞ்சுல ரிட்டையர் ஆகிறதுன்னு வச்சுக்கலாம். எண்பத்தஞ்சு வரைக்கும் ப்ராபபிலிட்டி இருக்கு நீங்க வாழ்றதுக்கு. ஸோ முப்பது வருஷம் வேலையே செய்யாம உங்களுக்கு வருமானம் வேணும்ல, என்ன பண்ணுவீங்க? முப்பத்தி மூணு பர்சன்ட்டை ஃபியூச்சருக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்க. இப்படி பிரிச்சுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பேலன்ஸ்டா இருக்கும்.
சார், இப்போ முப்பத்தி மூணு முப்பத்தி மூணா பிரிக்க சொல்லிட்டீங்க. இந்த முப்பத்தி மூணு பர்சன்டே நான் ஈக்விட்டிலேயே இன்வெஸ்ட் பண்ணிடலாமா, இல்லை அப்போ அசட் அலோகேஷன் பண்ணணுமாங்க சார்?
மொத ஃபர்ஸ்ட் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்ல எமர்ஜென்சி ஃபண்டை கவர் பண்றீங்களான்னு பாருங்க. அதுக்கப்புறமா ஒரு இருபது சதவீதம் உங்களோட நெட்ஒர்க்ல தங்கத்தை வாங்கி வைங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, கண்டிப்பா எஸ்ஐபிக்கு வந்துருங்க. ஏன்னா நீங்க முப்பத்தஞ்சு வயசு, முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும்னாக்கா ஃபிக்ஸட் டெபாசிட்டை ஈஸியா கவர் பண்ணிருப்பீங்க. ஓரளவுக்கு தங்கம் அப்படியும் நீங்க அதை கவர் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ என்ன பண்ணலாம், டைரக்டா எஸ்ஐபிக்கு வந்துடலாம். அது பண்ணலைன்னா அதை பண்ணி முடிச்சுட்டு எஸ்ஐபிக்கு வந்துருங்க.
என்னோட ஃபியூச்சரை நான் எயிட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கேன்னா என் ஃபியூச்சருக்கு இவ்வளோ தேவைப்படும், அதை நான் எப்படி சேர்க்கறதுன்னு எப்படி சார் கால்குலேட் பண்ணுறது?
உங்களோட இன்னைக்கு எவ்வளோ ஹவுஸ் ஹோல்டு எக்ஸ்பென்சஸ், இதுதான் அடிப்படை. நீங்க பாருங்க, நீங்க ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சொந்த வீட்டுக்கு மூவ் பண்ற ஐடியா இருக்குன்னா அந்த வாடகையை கழிச்சிடுங்க. எதனாலனாக்கா நீங்க ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள அந்த இஎம்ஐ எல்லாம் அடைச்சிடுவீங்க. ஸோ வாடகையை இன்க்ளூட் பண்ணாதீங்க. பசங்களோட ஃபீஸு, எஜுகேஷன்ஸு, அந்த ரிக்குவயர்மெண்ட்டையும் எடுத்துடுங்க. உங்களுக்கு உங்களோட லைஃப் ஸ்டைல், உங்களோட மனைவி, அதுக்கான எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ அப்படின்றத செக் பண்ணுங்க. ஒரு முப்பதோ முப்பத்தஞ்சாயிரமோ வருது, இல்லை ஒரு நாற்பதாயிரம் வருதுன்னா ஆறு பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் அண்ட் எத்தனை வருஷத்துக்கு அப்படின்றத செக் பண்ணுங்க. அந்த கால்குலேஷனை நீங்க அரைவ் பண்ணுங்க.
அது உங்களுக்கு என்ன பண்ணணும்னா நீங்க ரிட்டையர்ட் ஆகிற டேட்டுக்கு அது எடுத்துட்டு போகிற அளவுக்கு உங்க இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும். அண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா ஐம்பத்தஞ்சுல ரிட்டையர்ட் ஆகிட்டு எண்பத்தஞ்சு வரைக்கும் இருப்பீங்கன்னாக்கா அந்த ஒரு விட்ராவல்ஸும் என்ன ஆகணும், ஆறு பர்சன்ட் ஆறு எட்டு பர்சன்ட்ல இன்க்ரீஸ் ஆகணும். ஸோ இது ஒரு கால்குலேஷன் இது. ஸோ இதுக்கு என்ன பண்ணுங்க, உங்களுக்கு முடிஞ்சதுன்னா நீங்களே செய்யுங்க, இல்லைன்னா ஃபைனான்சியல் கன்சல்டன்ட் இருக்காங்க. Ninety nine percentage of financial consultant எந்தவித ஃபீஸும் வாங்காம தான் இந்த கால்குலேஷனை பண்றாங்க. உங்களுக்குமே இது மாதிரியான கால்குலேஷன் வேணும்னு ஃபீல் பண்ணீங்கன்னாக்கா என்னைய கூட அணுகலாம் நீங்க, we can able to help you.
இப்படி பண்ணினாமே நம்மளோட லைஃப் டைம் கோலை அச்சீவ் பண்ணிட முடியுமாங்க சார்? ஏன்னா இன்னைக்கு இருக்க சூழல்ல எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு. காஸ்ட் ஆஃப் லிவிங்கிறது மெட்ரோ சிட்டிஸ்ல ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. செலவை குறைக்கிறது தான் நிறைய பேர் ரொம்ப திணறாங்க. ஆஹ் இதை பண்றது அதை பண்றது அப்படின்ட்டு. இப்போ செலவை குறைச்சி சேவிங்ஸை அதிகப்படுத்தணும்னா ஏதாவது டிப்ஸ் கொடுக்க முடியுமாங்க சார் நீங்க?
நம்ம first thirty three percentage of rule பார்த்தோம். தேர்ட்டி த்ரீ இல்லைன்னா கூட டுவெண்ட்டி டுவெண்ட்டி, அதாவது நீங்க அறுபது சதவீதம் ஏதோ நீங்க பர்சனல் லோன் வாங்கிட்டீங்க, ஏதோ கிரெடிட் கார்டில் செலவு பண்ணிட்டு இருக்கீங்க, சரி அறுபது பர்சன்ட் வந்து உங்க ஹவுஸ் ஹோல்டு அண்ட் உங்க இஎம்ஐ சிக்கிக்குது அப்படின்னா கூட இருபது பர்சன்ட் எதையுமே ஃபியூச்சருக்கு இனிமேல் கடனை வாங்கி வாங்காதீங்க. அந்த ஒரு முடிவெடுங்க. ஒரு ஃபோனா, ஒரு ஃபோனோட விலை இந்த இது ஒரு ஐபோன், இந்த ஐபோனோட விலை எழுபதாயிரமா, வெயிட் பண்ணுங்க. மாசம் மாசம் இஎம்ஐக்கு பதிலா என்ன பண்ணுங்க, முதல்ல நீங்க ஒரு நாலாயிரமோ அஞ்சாயிரமோ சேர்த்து வைக்க பழகுங்க. ஸோ அப்படி சேர்த்து வச்சு நீங்க வாங்கும்போது ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்னு, டெட் அப்படின்ற ட்ராப்ல போய் சிக்க மாட்டீங்க. முதல்ல என்ன நினைப்பீங்க, நான் காஸ்ட்லி ஐபோனை வாங்கணும்னு நினைப்பீங்க. ஒரு ஆறு மாசம் கழிச்சு நீங்க உங்க டிசிஷனை சேஞ்ச் பண்ணலாம். ஐபோனுக்கு பதிலா ஒரு இருபத்தஞ்சாயிரம் போன்ல நீங்க செட்டில் ஆகலாம். அந்த காசு உங்களுக்கு சேமிப்பு வரலாம். இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் அது. ஏன்னா ஸ்பான்டேனியஸா நம்ம நடக்கும் போது நிறைய செலவுகளை பண்ணிடுவோம். பையர்ஸ் ரிமோர்ஸ்னு சொல்லுவாங்க. வாங்கிட்ட பிறகு நம்ம யோசிக்கிறது, ஐயோ இது நம்ம செலவு பண்ணாம இருந்திருக்கலாம். மொதல் அட்வான்டேஜ் நீங்க சேர்த்து வச்சு வாங்கும்போது. ரெண்டாவது அட்வான்டேஜ் என்ன அப்படின்னாக்கா, பொருளோட அருமை அப்பதான் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு பொருளை நீங்க வாங்குறதுக்காக ஆறு மாசம் வெயிட் பண்றீங்க இல்லையா, அப்ப அந்த பொருளை என்ன பண்ணுவீங்க, கண்ணும் கருத்துமா வச்சுப்பீங்க நீங்க. You value that particular possession. So இதை நீங்க செய்யுங்க, கண்டிப்பா என்ன ஆகும்னாக்கா உங்களோட சேமிப்பு இன்க்ரீஸ் ஆகும். So at least thirty three percent இல்லைன்னா கூட டுவெண்ட்டி டுவெண்ட்டி பர்சன்ட்ல கண்டிப்பா ஸ்டிக் பண்ணீங்க.
இப்போ என்னோட சேவிங்ஸ் இருபது பர்சன்டாவது இருக்கணுன்றீங்க. நான் சம்பளம் வந்த உடனே அந்த இருபது பர்சன்ட்டை எடுத்து இன்வெஸ்ட் பண்ணிடணுமா, இல்லை என்னோட எக்ஸ்பென்சஸ்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சேவ் பண்ணலாமாங்க சார்? எது பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும்?
மொத செலவே சேமிப்பாக இருக்கட்டும். இப்போ சிக்ஸ்டி பர்சன்ட் நீங்க என்ன பண்ணிட்டீங்க, உங்களோட எக்ஸ்பென்ஸ்னு முடிவு பண்ணிட்டீங்க. Twenty percent for short term requirement, twenty percent for long term அப்படின்னு பிரிச்சுட்டீங்க நீங்க. ஸோ அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் ஷார்ட் டேர்ம் இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு போயிட்டு ஒரு ரெக்கரிங் டெபாசிட்டோ இல்லை ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டோ அப்படி நீங்க வந்து அதில் முதல்ல ஷார்ட் டேர்ம் ரிக்குவயர்மெண்ட் பண்ணிடுங்க. மிச்சம் இருக்க டுவெண்ட்டி பர்சன்ட் எஸ்ஐபியை ஸ்டார்ட் பண்ணி போட்டுருங்க. நீங்க இதை செய்யலைன்னாக்கா என்ன ஆகும்னாக்கா கடைசியில முப்பதாம் தேதி ஏதாவது எக்ஸ்பென்சஸ் வரும்போது இதில் தான் கையை வைப்பீங்க. இப்போ என்ன ஆயிடும், உங்களுக்கு இருப்பு கையில இருக்கக்கூடிய இருப்பே வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் ஆயிடுச்சுன்னா உங்க மைண்ட் செட் வந்து இதுக்குள்ள உங்க செலவை என்ன பண்ணிடும்னா கண்டிப்பா எடுத்துட்டு வந்துடும்.